ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. இது ஒரு புரிதலான வீடியோ தான். ஆனால் முக்கியமான இன்றைக்கி சீனில் இருந்த விஷயம், குமரன் வந்து பிக் பாஸ் போகிறதுனால இங்கே ஒரு 3 மாதம் பிரேக். அந்த பிரேக்கில் ஒரு சில விஷயங்கள் காமிச்சிருக்காங்க. ஃபோனில் கூட பேசிக்க முடியாத, கண்டிப்பாக ஒரு வர எந்த ஒரு அவைலபிலிட்டியுமே அவரது இல்லாத மாதிரி ஒரு செல்ல சண்டே காமிச்சிருக்காங்க. இப்போ குமரன் தங்கிட்ட பேசின மாதிரி இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அடிக்கடி சொல்லுவாங்க. இப்போ தான் அவர் பேசினார், அவங்க அம்மா கிட்டே பேசினாங்க, அப்புறம் வந்து நம்ம விஜய் கிட்ட சொன்னது, அது மாதிரி காவிரி கிட்ட கூட சொல்லியிருக்கலாம். ஆனால் கங்கா கிட்ட பேசின மாதிரியே கொண்டு வர மாட்டாங்க. ஏன்னா அவங்க ரெண்டு பேர்த்தோட உரையாடல் வரும், மேபி பேசுன மாதிரி வரலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு புரிதல் தான். இப்போ நமக்கு இந்த விஷயம் தெரியுதுல்ல, இது மாதிரி நமக்கு தெரியாமல் நிறையா விஷயங்கள் இருக்கும். இந்த ஒன்று அவர் பிக் பாஸ் இல்லாமல் வேறு மூவிக்கு ஒரு 20 நாள் கமிட் ஆயிருக்காருன்னு வச்சுங்களேன், அவரை எங்கேயோ காணோம். நர்மதாவுக்கே எடுத்துக்கங்களேன், ஏதாச்சும் எக்ஸாம் ரிலேட்டடாக இருக்கலாம், இல்லை வேறு ஏதாச்சும் அந்த குட்டி பாப்பா வந்து வேறு ஏதாச்சும் விஷயங்களில் கமிட் ஆயிருக்கலாம். அந்த கமிட்டான விஷயங்கள் நமக்கு சொல்ல முடியாமல் இருக்கலாம். மூவியாக இருக்கலாம், வெப் சீரிஸாக இருக்கலாம், ஒரு ஸ்கூல் போகிற பொண்ணு, அது மாதிரி ஏதோ ஒரு காரணம் இருக்கலாம். சொல்கிறேன், அது மாதிரி இருக்கலாம். நம்ம இல்லை இல்லை இல்லைன்னு கேள்வி கேட்குறோம்ல, அதுக்கு பின்னாடி ஒரு முறை நான் இல்லைன்னு சொல்லுவேன், காணோம் மிஸ் ஆகுறாங்க சீக்வன்ஸ் அப்படிங்கிறது சொல்கிறது என்னோட யூடியூபரோட வேலை. பட் தொடர்ந்து நான் சொல்லவே இல்லை. ஏன் அப்படின்னா அதுக்கு பின்னாடி ஒரு காரணம் இருக்கும் அப்படிங்கிறது தான். இது மாதிரி ஒவ்வொரு செயலுக்கும் பின்னாடி இது மாதிரி செய்யுங்கன்னு ஒவ்வொரு செயலுக்கு பின்னாடியும் ஒருத்தர் இருக்கலாம் அப்படிங்கிறது தான். ஸோ இது வந்து எப்படி சொல்கிறதுனா, ஒரு அவார்ட் ஃபங்க்ஷனில் கூட நம்ம ஒரு சில விஷயங்கள் நடந்திருக்கும், அது கூட சொல்லி நடந்திருக்கும். ஒரு ஷோவில் நான் கேள்விப்பட்ட விஷயம், அதாவது இப்போ இந்த வீட்டில் இருக்கவங்களாம் வந்து பேசுவாங்க இல்லையா, அப்படிலாம் ஷோவில் பேசும்போது ஒரு எமோஷ்னலாக பேசினா இன்னும் கொஞ்சம் கனெக்ட் ஆவாங்கன்னெலாம் சொல்லி பண்ணியிருக்கிறதா கேள்விப்பட்டிருக்காது. எந்த அளவுக்குன்னு தெரியல. பட் ஆனால் அது மாதிரி ஒரு ஒரு என்ன சொல்கிறதுனா ஒரு எமோஷ்னல் வைப்பை க்ரியேட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் நான் கேள்விப்பட்டிருக்கேன். இது மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் பின்னாடி இருக்குது. நானே இந்த ஷோலாம் பார்க்குறோம்ல, டிவி கொடுக்குறாங்க, ஃப்ரிட்ஜு கொடுக்குறாங்க, அவார்டில் வின் பண்ணுறாங்களே, அது மாதிரி வின் பண்ணுறதுல வீட்டில் ஒரு செலிப்ரிட்டி கூட அந்த டிவி வந்த மாதிரிலாம் போஸ்ட் பண்ணலையே, அந்த மாதிரி நானும் நினச்சிருக்கேன். அது மாதிரி நமக்குள்ளே நிறைய கேள்விகள் இருக்கும். அது எல்லாத்தையுமே நினச்ச உடனே நம்ம மனசில் இருக்கிற எல்லா விஷயங்களையும் சோஷியல் மீடியாவில் கொட்டக்கூடாது. இப்போ நமக்கு ஒரு புரிதல் இருக்குதுல்ல, குமரன் பிக் பாஸ் போகிறான்னு, அது மாதிரி ஒவ்வொரு இதுக்குமே ஒரு புரிதல் இருக்கும். அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணோம்னா நமக்கு எல்லா விஷயமும் புரியும். சில விஷயங்கள் வந்து ஒரு காரணம் காரியத்துக்காக பண்ணியிருக்கலாம். அதனால் எல்லாத்தையுமே ப்ளேம் பண்ண முடியாது, விமர்சனம் பண்ண முடியாது. இப்போ என்னவே என்ன டார்கெட் பண்ணுவாங்கன்னா, நான் ஒன்றும் இல்லை, அசாரோடது 2 இது இன்டர்வியூ பண்ணியிருந்தேன். ஒரு கமெண்டில் வந்து அது பெய்டு பண்ணுறீங்களா அந்த யூடியூப்க்கு ப்ரமோட்டு அப்படின்ட்டு. நான் அவரோட எத்தனையோ இன்டர்வியூ பார்த்துருக்கலாம், பார்க்கலான்னா பார்த்துருந்தா நான் அதை பற்றி பேசவே இல்லை. ஆனால் இப்போ செகண்ட் இன்டர்வியூ நான் ரொம்ப லேட்டாக தான், நேற்று தான் சாயங்காலம் பார்த்தேன். இருந்தாலும் நான் அதை பற்றி பேசணும், எனக்கு டைம் கிடைக்கும் போது பேசணுன்ட்டு. ஏன்னா பிரணவ் not well இல்லையா. ஸோ அது மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்குங்க. சும்மா ஏதோ ஒன்று மனசில் தோன்றதெல்லாம் கமெண்ட்ஸில் கொட்டக்கூடாது. எல்லாத்துக்குமே ஒரு ஒரு வியூவில் ஒரு காரணம் இருக்கும், அப்படியும் இருக்கும்ல அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் மட்டும் வாழ்க்கையில், இது சீரியலுக்காக சொல்ல, வாழ்க்கையில் புரிஞ்சுக்கிட்டால் போதும். எனக்கு ஒருத்தரை பிடிச்சி நான் பேசுகிறது வேறு. ஆனால் நான் இது 99% வந்து ரசிகர்களுக்காக மட்டுமே இந்த சேனலில் எல்லா விஷயங்களும் நான் பண்ணுறேன். அதனால் என்னை ஒரு தரப்பாக நீங்கள் இது பண்ண வேண்டாம். நான் இன்னுமே என்னோடய எல்லா விஷயங்களையும் டெவலப் பண்ணி நான் எல்லா சீரியல்ஸ்க்குமே பேசணும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அது என்னால் சாத்தியம் இல்லை, என் உடலும் ஒத்துழைக்கல 2019 மாதிரி. இருந்தாலும் கொஞ்சம் பெட்டராக கொடுக்கணும் பிரணவ் ஸ்கூல் போனதுக்கப்புறம் அப்படின்ட்டு 0% லைட்டாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இது மாதிரி நிறையா இருக்குது. ஸோ கருத்துக்களாலையும் விமர்சனங்களாலையும் யாரையும் காயப்படுத்தாதீங்க.
உண்மையுமே சொல்லணும்னா வாழ்க்கை அழகானது. ஓகே, உங்களுடைய கருத்துக்கள். ஸ்டேடியம்.